அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Happytube subscribe பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான நவதானிய தோசை மாவு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் இரநூறு கிராம் அரிசி எடுத்துக்கோங்க. மீதி எல்லாமே கால் கப்பு. நான் என்னென்ன சொல்கிறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி கால் கப் சேர்த்துக்கோங்க. வரகு இருந்தால் வரகு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் குதிரைவாலி கால் கப் சேர்த்துருக்கேன். கேப்பை கால் கப், அதாவது ராகி கால் கப் சேர்த்துக்கோங்க. கருப்புளுந்து கால் கப், பச்சை பயிறு கால் கப், கடலைப்பருப்பு கால் கப், உளுந்தம்பருப்பு கால் கப், அப்புறமா துவரம்பருப்பு கால் கப். வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவி எட்டு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. அப்புறமா ஏழு இல்லை எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்தால் புசு புசுன்னு மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து சுட்டெடுத்தா ஆரோக்கியமான மொறு மொறுன்னு நவதானிய தோசை ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே நார்மல் தோசையே சாப்பிட்றதுக்கு வாரத்தில் ஒரு நாள் இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம குடும்பத்துக்கு இன்றைக்கி ஹெல்த்தியாக சமைச்சு கொடுத்துருக்கோங்கிற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். இதோட இன்றைக்கி எள்ளு இட்லி பொடியும் சாம்பாரும் தாங்க. எள்ளு இட்லி பொடியோட ரெசிபி லேட்டராக அப்லோடு பண்ணுறேன். இந்த தோசையை யாராவது ஒருத்தங்க செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவ்வளோ பொறுமையாக உட்காந்து என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.